ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான், நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான் பாரு அவன்.
வேதனையால் வாடுகிறேன் நான். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான்.
சத்தியமா சொன்னா இப்படி உங்க அக்கால பட்டு கம்யூனிட்டி என்னடா கத்தாயினா?
யோ, யார் நீங்களா? நீங்களா யாரு? யோ, நீங்களா யார்? ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
நாங்க யாருங்க தெரியாத எவ்வளவு நேரம் பாத்துக்கிறேன்.
என்ன என்ன வரலும் பொம்மையாட்டி அடிச்சுக்கிறேன், நின்னு வேடிக்கை பார்த்துட்டு நேத்து கேக்குறான் பாரு.
ஏன் தெரியுமா வேடிக்கை பார்த்தேன்? இந்த ஊருக்கு நானும் புது ஆளு.
புது ஆளு.
புதுசா?
ஆமா, அதனால தான் வேடிக்கை பார்த்தேன்.
ஐயா யார் தெரியுமா?
நீங்களா யாரு யாரு?
இந்த முட்டத்தூர் கிராமத்துல 1000 வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார்.
ஓ, ஜமீன்தார் இவர்தானா?
எங்களை கேக்குறிய, நீ யாரு? உன் பேரு என்னப்பா?
நானு வேலாய்க்கு அண்ணன் மகன். என் பேரு ராஜா.
ராஜாவா?
ஆமாம்பா.
ராஜா கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுமா.
ஏன்பா?
ராஜா ராஜா உட்காந்து கூத்தால கயிறுதா?
அப்ப என்னதான் தவறு செய்து ஏன் அடிக்கிறீங்க?
எதா
தவறு செய்தாதான் அடிக்கணும். தவறு செய்யாத முன்ன ஏன் அடிக்கிறீங்க?
வாத்தா சும்மா இருந்தாவே கூப்பிட்டு அடிப்பா நாங்க.
கூப்பிட்டு அடிப்பீங்களா?
நீ யாரு கேள்வி கேக்குற? பின்ன அடிக்க மாட்டோமா?
அப்படியா?
என்ன அப்படியே 16 மூட்டை ஒப்படியா இருக்கிறான்?
ஜமீன்தாருக்கு தான் வேலையா?
வாத்தா கை நீட்டாத்ரா.
ஏடா பாவி, என்னடா இது?
வாத்தா பழுக்கு பழுக்கு டேய் யாருக்கிட்ட வாத்தா மூக்கல சேருவா ஊத்தம், காதுல புகை கிளம்பா.
கோத்தா யாருக்கு?
டேய் நான் வாத்தா குடு கூட பேசாத்ரா. வாத்தா பேசாத்ரா. ஏய் பையா கத்துறா.
யாரு யார் அடிக்கிறீங்க?
சித்தப்பா சித்தப்பா என்ன சித்தப்பா?
பயம் இருக்கட்டும்.
பாய் கட்டு கட்டா பீடி வாங்கி கொடுத்தானே பாய்.
யாரு யாரு?
ஏய் ஏய் மேல கை வச்சுங்க. யாரு கேட்டா?
யாரு யாரு?
ஏய் என் சிஷ்ய அண்டர்டேக்கர். I am John Cena.
இரு இரு இருமா இருமா, போட்டு தள்ளுறீங்க?
தல போடு தல அவன.
நீ போட்டு தள்ளு.
ஏய் டவுசர் அப்படிதானே இருக்கு தானே உன்னை தேடி அப்ப அதான் பக்கத்துல நான் இங்க ஆடுறதானே பார்க்கத்தாது இறங்கி போகுது. என்ன பண்றது?
ஏய் பீரோ பேச்சு கம்முனு இருப்பா.
ஏம்பா நீ வந்ததை வராத முன்ன இப்படி நீ கத்தி போடணுமா?
பெல்ட் வர போடுங்க. This is my Undertaker.
அண்டாட்டாக
John Cena.
Knock out, knock out.
அப்படியா?
Yes.
This is your Ramesh Studio. Ramesh Studio. எப்படி இருக்கிறான் பாரு. சிரிக்காத தேடியா அப்ப ஒரு கெத்தா இருக்கா எரியுதுடா கொத்தின்னு போடா. ஏய் யாரு மேல கை
ஏய்
போடா.
தல மேல கை வச்சானா என்ன?
ஏய் மச்சான் அவன் இருக்கிறான், போய் ஊத்துறான்.
அம்மா ஓடியா பாலா என்ன ஓடுற பத்தீங்களா?
ஏய் போடுன்ற.
என்ன பண்ணுவா?
ஏய் என் காதலி
அன்னைக்கு 3 பேரா இருந்தா இன்னைக்கு மொத்தம் நாங்க 3 பேர் இருக்கிறோம். இறங்குனா உங்க மேல பார்க்க மாட்டோம் நாங்க.
என்ன பண்ணுவ?
எடுக்கிட்டா தலை சாமா இருக்குதா? எடுக்கிட்டா சொல்லு.
வெறுப்பு உங்களுக்கு எடுத்துக்கிறான், கம்முனு இரு.
அதனால தான் கம்முன்னு இருக்கிறேன்.
யாருயா?
போடியா பாலா.
ஏய் நீ என்ன பண்ண போற?
என்ன பண்ண முடியும்? உன்னால என்னடா பண்ண முடியும்?
என்னடா போத்தான்.
யாரு மேல கை வைக்கிறா? பேசாதீங்க. அம்மால
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான், நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான் பாரு
கொலைக்கிற நாயை கடிக்காதுன்னு அர்த்தம். நீங்க ரெண்டு பேரும். ஏய்
இல்ல தல, ஓவரா பேசுறேன் தல. தல ஓவரா பேசுறேன் நானும் பாக்குறேன்.
தாயிடா பாருங்க.
ஏய்,
டேய் டேய் டேய்
செஞ்சு பேட்டரி வச்சுக்கிறேன் நானு.
டேய், வேலைக்கு வர முடியுமா முடியாதா?
இல்ல தல.
இதே இடத்துல எங்க உயிரை விட்டால விடுவோமே தவிர சத்தியமா நாங்க வேலைக்கு வர மாட்டோம். வேலைக்கு வர முடியாது.
பாப்பா
வேலைக்கெல்லாம் வர முடியாது, போகியா
உயிரே போனாலும் வேலைக்கு வர முடியாது.
வர முடியாது.
வாய் சொல்லு தலைக்கு சம வாட்டா சொல்லுவே.
நாளைக்கு சமர்த்தவாங்க.
பாவியேட சண்டாள சதிக்கார பாவி, வேலைக்கு வரமுடிய சொன்னேன் ஒரே ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொண்டு விட்டேடா. ராஜா, ரோஜா, உங்கள் இருவருக்கு திருமணம் செய்து மனக்குளத்தில் பார்க்க வேண்டிய உங்களை எப்படி பிணக்குளத்தில் பார்க்க வைத்து விட்டாயே ஆண்டவா. உங்கள் முகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டனே இறைவா. ஓடக்கர மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவி, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு.
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன், ஓடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததன் ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன.
ஓடக்கர மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவி, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு. ராஜா, மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு ஊரார் கண்ணே உறுத்தியது ஏராசாமி ஊர்வினையா துரத்தியது.
மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை வாங்கி வந்து ஊரார் கண்ணே உருட்டியதே ராசாமி ஊர்வினையும்.
மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு ஊரார் கண்ணே உறுத்தியது ஏராசாமி ஊர்வினையா துரத்தியது.
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன், ஓடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்தது ராசாவே, ராசாவே.
படுத்தா பல நனவு பாயில கண்ணீர்.
படுத்தா பல நினைவு பாயெல்லாம் கண்ணீரே.
படுத்தா பல நனவு பாயில கண்ணீர். ஏ ராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? ஏ ராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
ஓடக்கரை மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன், உடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததன் ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன, உன்னை மட்டும் பிரித்ததென்ன.
ரோஜா, இதற்கடி உன்னை 10 மாதம் சுமந்தே பெற்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி உன்னை எப்படிலாம் வளர்த்தேன். இந்த அம்மா விட்டு போவனுக்கு எப்படி மனசு வந்தது? அட பாவி, வேலைக்கு வரபடி சொன்னி ஒரே ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொண்டு விட்டேன் சண்டாளா. இனிமேல் இந்த ஊர்ல வாழவே கூடாதுமா. இந்த ஊர் மக்களை கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டே நாங்க போய் விடுகிறோம்.
கன்ஃபார்ம்டா.
என்னதுடா?
லூசு லூசு.
என்னதுடா? யார் லூசு? யார் லூசு?
ஏய் இருங்க, என்னத்த அங்க கொதிக்கிறா?
ஏய், அங்க கொதிக்குதுடா.
ஒரு மனுஷனா பொறுத்தா நிதானம் போனாங்க, கோவப்படக்கூடாது.
ஏன்?
ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு, மூத்திரம் உடம்புக்கு சத்துரு.
ஆமாம்பா, 7 அப் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி வந்து போது வாயில் ஊத்து.
அரை லிட்டர் பால் தர சாப்பிடு.
ஏய் சை மூதேவி, ஏ அறுவடை செய்யறா.
என்னங்க?
அறுவடை காத்து கிடக்குது நெல்மணி மொத்தம் எல்லாம் கீழே சிந்தி சிந்தி கிடக்குது.
ஆமா
அப்படி இருக்கும்போது வேலை வேலை வருமானம் சொன்னாங்க.
ஆமா,
அவங்க குடும்பம் கொலை செஞ்சோம். சரி, அவங்களை விடு, நாட்டு மக்களை போய் கூட்டு வரா.
வேலாய் குடும்பத்துல ரெண்டு பேரும் சாகடிச்சோம். பார்த்தாங்க இருந்த கூலியெல்லாம் இதுக்கு மேல ஜமீன்தார் ஜமீன்தார் ரமலி கொண்டுடுவாரு அப்படி மூட்டை முடிச்சு கட்டி கிளம்பிட்டாங்க ஐயா.
ஒருத்தர் கூட இல்ல, ஒரே ஒருத்தர் கூட.
ஒரு கூலி ஆளு கூட கிடையாது. ஆஹா
டேய், அப்படி என்றால் இப்போது அறுவடை செய்யணும். என்ன செய்யறது? டேய் கணக்கு புள்ள, கணக்கு புள்ள, இப்ப எனக்கு நீதான் தெய்வம்.
ஏங்க ஓ நான் தெரியுமா?
ஆமா, உன்னை தான் நம்புறேன் நான் இப்போ.
நானா? என்னை நம்பிக்கை இல்ல?
ஏன்னா எல்லாரும் போயிட்டாங்க, உன்னை தான் நம்பி வந்துருக்கிறேன்.
என்னை நம்பிக்கை இல்ல? உன்னை எங்க எடுத்து போய் சேர்க்கணுமோ அங்க சேர்த்துறேன் நான்.
எங்க அப்படி சொல்லு.
உயர்வான எடுத்துங்க. அறுவடை செய்து முடிக்கணும் ஒரே ஒரு வயது ஐயா.
என்ன?
இப்ப நம்ம ஜமீன் தான் கூலி ஆளுங்க இல்ல. உங்க மாமனார் இருக்கிற அவரு ஒரு ஜமீன் தானே. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், அங்கிருந்து ஆட்களை அனுப்புவாங்க, அறுவடை செய்து முடிக்கலாம்.
ஆமா. வெக்கம், வேதனை, அவமானம். என்னுடைய மாமனார் வீட்டுக்கு நான் போய் கூலியாளர் சொல்லி கேட்கவா?
ஆனா நீ ஏன் போற?
திருமணம் செய்து நான் முதற்கொண்டு ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்குறது கிடையாது.
வரதட்சணை ஒரு குண்டுமணி கூட வாங்கல.
ஆமா, ஏன்
அப்படி இருக்கும்போது நீங்க ஏங்க போறீங்க? உங்க மனைவி இருக்காங்களே, அவங்கள அனுப்புங்க.
சைலன்ஸ்.
ஒரு பொண்ணு போய் அப்பா கேட்டா இல்லைன்னு சொல்லுவாங்களா? நமக்கு தேவை அறுவடை முடியணும்.
கணக்கு புள்ள, இதுக்குதான் உன்னை நான் கூட வச்சுக்கிறேன்.
அதேதான் கூப்பிடாம
கணக்கு புள்ள, நீ சொன்னபடி வேலை செய்யலாம். மருதாவி,
ஐயா டூ வீலர் பார்க்கிங் அது ஆயில் மாத்தம்.
வண்டி ஆப்பாயிடுச்சு, ஆயில் மாத்தணும். பிரேக் ஆயில் சரியில்லை, புதுசா மாத்தணும்.
இருக்கடா இருக்கும்.
மருதேவி,
அவன் தான் வந்து இடிக்கிறான், தள்ளி நிக்க தானமா?
ஏன் கணவரை நான் கட்டி பிடிக்கிறேன், உனக்கு என்ன?
அறியாத பசங்க தானே பக்கத்துல நிக்கிறான்.
ஐயா ஐயா ஐயா,
நான் தான் கட்டி பிடிக்கிறது, கண்களை மூட வேண்டியதானே?
நீங்க அப்பப்ப செய்வீங்க, நாங்க கண்ணு மூடுவாங்க.
ஏதோ
கட்டி பிடிப்பீங்க என்ன?
ஏறியோ போன சரி.
மருதேவி,
என்னங்க என்னங்க
உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
யாருன்னா செத்துட்டாங்களா?
கணக்கு சாவர்த்தா சந்தோஷம்.
அதுவான சந்தோஷமான செய்தி.
மருதேவி,
சொல்லுங்க.
உனக்கு மனமாக மனமகிழ்ச்சியான செய்தி.
என்னங்க என்னங்க சொல்றீங்க?
இப்போதே நீ உன் தந்தை வீட்டுக்கு போய் வரணும்.
உண்மை.
என்னங்க நேரம் வருது, வாங்க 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 வாங்க.
போவா.
மாமியார் வீட்டுக்கு போனா அவ்வளவு சீக்கிரம் கிளம்புறது கிடையாது.
அனுமதி கிடையாது.
ஆத்தா வீட்டுக்கு போறேன்னு பாரு, உடனே கிளம்பிருது.
கணக்கு பிள்ளை, தாய் வீட்டு உறவு என்பது எப்படிப்பட்ட உறவு தெரியுமா?
என்ன என்னம்மா?
தொப்புள் கொடி உறவு.
சைலண்ட்.
ஆனா கணவனுடைய உறவு என்பது மஞ்சள் தாலி கொடி உறவு.
சைலண்ட் சைலண்ட்.
ஒரு பெண்ணா பிறந்தவ காலமெல்லாம் கணவனோட சந்தோஷமா வாழ்ந்தாலும் ஆத்தா வீட்டுக்கு போனோம், தாய் தந்தை சந்திக்கிறோம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சந்திக்கிறோம், மனதில் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருப்பாங்க.
அம்மா, ஒரு பெண்ணா பிறந்தா தாய் வீட்டுல இருக்கும்போது பெருமை இல்லம்மா. திருமணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற சொந்த பந்தங்கள்லாம் அனுசரிச்சு நடந்து நல்ல மருமகள் பேர் எடுத்தாதான் ஒரு பெண்ணுக்கே பெருமை. தாய் வீடு வேற மாமியார் வீடு பிரிச்சு பேசாத.
எல்லாம் ஓட்டிக்கிறீங்க.
என்ன எல்லாம் ஓடிக்கிறீங்களா? மருதேவி,
என்னங்க சொல்லுங்க.
எதுக்கு தெரியுமா உன்னை அனுப்புறேன்? இப்போது அறுவடைக்கு அனைத்தும்
காத்து இருக்கிறது.
ஆமா,
1000 வேலை அறுவடைக்கு தயாராகிடுச்சு.
நெல்மணி எல்லாம் சின்ன நிலைமை ஆயிடுச்சு.
உன் தந்தையிட சென்று கூலி ஆட்களை கூட்டு வரணும்.
ஏங்க வேலை வேலை எங்க போயிட்டாங்க?
செத்து விட்டாங்க.
கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை.
புண்ணு மேலே மெரிக்கிறாயா? வேலாய் குடும்பத்துல யாராவது செத்துட்டாங்களாமா?
தவறா நினைக்காது.
அந்த சாவுக்கு போய்க்கிறா வேலாய்.
போவு வேலாயி.
ஆமா,
காலையில 6 மணிக்கு வந்து குடிதான்னா குடிநீர் பண்ணி வரவே மாட்டான்.
வெட்டு நிமிந்து போடுனா பாரு,
இருக்கிற வேலை பார்த்தாலும் இழுத்து போட்டு செய்வான்.
அவளே இஷ்டு போட்டு செய்வா இருக்கிற வேலையெல்லாம்.
என்னத்தா வேலையே?
என்னங்க இவ்வளவு தானங்க?
ஆமா.
ஒரே ஒரு வார்த்தை என் தந்தை இடத்துல எடுத்து உரைத்தா போதும்,
ம்.
சைலண்ட்.
ஆயிரக்கணக்கான ஆட்கள் அனுப்பி வைப்பார். நேரமாகிறது, நான் சென்று வருகிறேன்.
Please come.
என்னடா போகும்போது
ஓ போது அதுக்கு அழைப்பேன்
பாண்டி பரவாயில்ல கூப்பிடுவாங்க.
நான் கூப்பிடுவேன்.
வந்துட்டு சொல்லு.
அம்மா ஆத்தா விட்டு போறேன்னா சந்தோஷமா இருக்குமே.
ஆமாண்டா பூவு, ஆமாண்டா.
போம்மா, சும்மா போகக்கூடாதுமா.
ஏ கண்டமா எதுக்கு?
காலி கட்டை பிடி பேக் ஏற்று போகணும், காலி ஏற்று போகணும்.
ஓ, அது நிறைய ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை மாதுளை செவ்வாயை கொய்யா அண்ணா சாத்திரி வாங்கிட்டு போட்டேன்.
அதெல்லாம் வேணாம்.
வேற என்ன?
ரெண்டு பணம் போய் சுத்தி ஏற்றுமோ.
பணமா
நீ ஒரு கொட்டை உன் போற கொட்டை சொப்பிங் அடிப்பீங்க.
இடிச்சு போடுவேன்.
மூணு கொட்டையா இருந்தா என்னடா பண்ணுவ?
பின்னால அவருக்கு அவர் சொப்பிங் ஆட போறாரு.
யாருன்னா சப்பிங் கிடக்க போங்க.
அம்மா ஆத்தா வீட்டுக்கு போறியா?
ஆமாண்டா,
போயிட்டாங்களா ஆட்களை கூட்டி திரும்ப இருப்பார்.
ஆமா, அது மாதிரி பிரிக்கவே கூடாது.
அப்பதான் கட்டை போய் பிரியணும் கூடாது.
சரிப்பா, ஆத்தா வீட்டுல கேளுங்கம்மா, ஆடி ஊர்ல இருக்கிறவங்கள கேளுங்க தாயே.
ஆத்தா வீட்டுல மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருப்பாங்க. ரேஷன் கார்டில் போட்டு பருப்பு இருக்கும், கிச்சன் ஆயில் இருக்கும், பாமாயில் எண்ணெய், சர்க்கரை, டீ தூள் எல்லாத்தையும் எடுத்து கட்டப்பையில் போட்டுக்கின்னு இப்போ இந்த பொங்கலுக்கு கொட்டாங்க பாரு, ரேஷன் போடுவேன் எல்லாமே இருக்குமா.
ஆமா, 1 கிலோ, 6 லிட்டரு, 6 லிட்டரு, 2 கிலோ. ஆமா, ஓஹோ, ஆமா, ரேஷன் போடவே வேஸ்ட் கரும்பு.
பொங்க சாமான் மொத்தம் இருக்கும்.
ஆமா,
அதெல்லாம் எடுத்து கட்டப்பையில் போட்டுக்கின்னு ஒன்றும் விடாத மூட்டை கட்டிக்கின்னு வந்துரு நம்ம வீட்டுக்கு.
யார் தொட்டி தாலி கட்டிய மனைவி அடித்த ஆத்தா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அதை எடுத்துட்டு வாடி, இதை எடுத்துட்டு வாடி, அதை கொண்டு வாடி, இதை கொண்டு வாடி சொல்ற வண்டி.
ஆமா ஆமா, நானு
நாங்க யாரு எப்படி பண்ண போற? சந்தனமோ பூமணமோ தேக்கம் பார்க்கும் சாமத்தினை பயிர்கள் எல்லாம் தலையை தூக்கும் பூவரையா வந்து வந்த அமிர்தம் உண்டோ போர்வேதர் கஞ்சாத பொன்னாடாகும் மாடு கட்டி போரடித்த மாலாது என்று ஆடை கட்டி போரடிக்கூடிய கஞ்சமணி எப்படி எப்படி யாரு எப்படி பண்ணுங்க மாடி மேல மாடி கட்டி அதுக்கு மேல தண்ணி டேங்க் போடுறான்.
என்று வாய் மாறுமா தான் இருக்குது மொத்தம். கோய மாறுமா தான்.
ஏய் பின்னாடி பேர் போட போட்டு போறான்.
அங்க பாரு.
செம்பருத்தி செடி எங்குதம்மா?
வீட்டுக்காரர் வந்தா உதைப்பாங்க, தெரிஞ்சுக்கோ.
டேய் உங்களை பேர நாங்க எங்க வீட்டுக்காரர் போனா போட்டு உங்க இருவருக்கும்
அம்மா
பாருடா ஐயா வானா
ஏறுக்கிற ஓரமா பொற போக்குல ஓலை குடிச்சு கட்டி விட்டு இருக்காங்க. நாங்க யாரு? வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல்ரா.
ஐயோ பாடுறா பாய்ங்க.
கொடுத்த கரங்களை பார்த்து சிவந்து இருக்கிறது.
ரேகே அஞ்சு போகுதா அந்த அளவுக்கா கொடுத்துக்கிறேன்.
சிவந்த கரங்களை அந்த அளவு கொடுத்துக்கிறோம். ஏய் கை பாவனை
அப்படின்னா வாரி வாரி கொடுக்கறதுல வெள்ள வள்ளல் ஜமீன்தார் ஃபேமிலி.
வள்ளல் ராஜா. ஆமாண்டா.
நாங்க புளியம்பத்திக்கு பொங்கி தோன்ற பசங்க.
டேய் இருவரும் அண்ணாடம் காசுற
அவ்வளோ ஜன்மத்துல இருக்கிற நீங்க போயிட்டு போனா கூத்தாடுறது ஏன் பாக்கிறதுக்கு
நாங்க
ஏன்
போனா தான் தெரியும். ஆர்மி பச்சாங்க முழம்பத்து சேரு மல்லி கதம்பம் வயசா பூனை போடுவோம்.
ஏய் அம்மா பரவாயில்ல, ஆர்மி பஸ் இல்ல முழம்பத்து சேர எழுது மல்லி முல்ல கனகாமரம். ஐயா தெரியுமா 4 கிலோ வெங்காயம் 100.
அம்மாடி புகழ்ந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்துக்கு வந்துவிட்டு தந்தையை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டு. அப்பா
மாமா மகளே மருதேகி, திருமணம் முடிந்து கணவன் கரத்தை பிடித்து பிறந்து விட்டிருந்த புகுந்து சென்றாய்.
அடாடி.
அன்று சென்றவள் இப்போது ஆண் பிறந்த விட்டு வந்திருக்கிறாய்.
ஆமா தந்தையே,
ஆமா மகளே, நலமோடு இருக்கின்றாயா?
நலத்தில் குறை என்பதே இல்லை அப்பா.
அப்படியா?
நீங்க நலமோடு இருக்கின்றாயா?
நலத்திற்கு குறை என்பது கிடையாது மகளே.
அது போது எனக்கு
ஆமாம், என்றுமில்லாமல் இந்த தந்தை நாடி தேடி வந்திருக்கிறாய், என்ன காரணம்?
அப்பா இன்று உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறேன் தந்தையே.
மகளே மருதேகி, நீ யாரம்மா?
அடேடா.
ஏன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள், ஒருவர் மகள்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது உதவி என்று உரைக்கலாமா? உனக்காக பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, பணம் வேண்டுமா கேள், எவ்வளவு வேண்டுமானாலும் வாரி வாரி கொடுப்பார் இந்த தந்தை உனக்காக.
தந்தையே, பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மான மாளிகை கோட்டை கோபுர பணம் பாக்கிய அஞ்சு பஞ்சு உப்பு சட்டி வருது ஓடு முதல் எதுவுமே வேண்டாம் அப்பா.
மகளே, பிறகு
அப்பா உதவி என்று உரைத்தேனே, என்ன தெரியுமா?
என்ன
எங்களுடைய ஜெமினி விளைச்சலாத்தை விளைந்து இருக்கிறது, அதை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும்.
வேண்டுமானால் மருதேகி, நிறுத்தும் வார்த்தை. உன் கணவன் யார் என்பது மறந்து விட்டாயா? மனிதனை மனிதனாக மதிக்க தெரிந்தவன் கிராம மக்கள் அனைவரையும் கோத்தருமையாக அடிமைத்தனம் செய்து கொண்டிருக்கிறான்.
என்ன
அப்படி இருக்கும் பொழுது எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புதாம். மகள் என்ற பாசத்துடன் போல் பொருள்களை பெற்று செல், வாரி கொடுக்கிறேன். ஆட்களை கேட்பதாக இருந்தால் இன்றோடு நாம் உறவா இருந்தது. நான் உன் தந்தையும் கிடையாது, நீ என் மகளும் கிடையாது.
அப்பா? ஐயோ
என் முகத்தில் விழிக்காது, என் கிராமத்தை விட்டு போ போ போ.
அப்பா அப்பா, ஐயோ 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 ஐயோ.
என்ன வார்த்தை அப்பா எடுத்து உரைத்து விட்டீர்கள் தந்தையே. அப்பா, நான் தாயை எழுத பாவி அப்பா.
சைலன்ஸ்.
எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக சொந்தம் என்று இருப்பது நீங்கள் தானே அப்பா. அப்பா, உறவே என்று வந்த மகளுடைய உறவே வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டீர்களே. உங்களை பிரிந்தாடு எப்படி வாழ்வது அப்பா? கனவாக வந்த உறவு
உறவு
கலைந்து போனதம்மா. கண்ணீரில் நனைந்த
நெஞ்சம்
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை,
சொல்லி அடையாரும் உன்னை பின்னாடுதலில் சொல்லி தரையார் சோதனை
இல்லை சோதனை தீரவில்லை,
சொல்லி அடையாரும் இல்லை உன்னை பின்னாடுதலில்
சொல்லித்தர யாரும் இல்லை,
சொல்லுங்க சொல்லுங்க அழைத்து சொல்லுங்க சொல்லி கொடுத்தவ புத்தனில்ல கண்டு முடிச்சவ குட்டி கழித்த கொண்டு போக இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
அம்மா, பாவி நான் பண்ண நான் கலங்கி நிக்கிறேன் அப்பா. நான் தாய் இல்லாத பாவி அம்மா. நான் பாவப்பட்ட பிறவி அம்மா. என்ன பெற்றவனே யாரோ யாரோ வந்த
யாரோ யாரோ அந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ,
அம்மா. யாரோ யாரோ வந்த பந்தமெல்லாம் காடல் நீரும் புத்தடிக்க போனேன் நானே, புத்தடிக்க போனேன் நான். வந்த ஒரு வேஷம்தான் நம்பியத மோசம்தானே. சொல்லுங்க சொல்லுங்க அடிச்சு சொல்லுங்க சொல்லி கொடுத்தவ புத்தனில்லை கண்டு முடித்தவ குட்டி கடித்த கண்டு போக இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி அடை யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
இல்லையே அம்மா, என்ன பெற்றெடுத்த தெய்வமே, நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா.
யாரு சொந்தம் யாரு யாரு யார் அறிவாரு?
நான் தாயில்லாத பாவி அம்மா. ரோஜா பூவு எங்கே எங்கே மார்பில் ஆடும் அங்கே.
ரோசா எங்கே எங்கே அது ராசா மார்பில் ஆடும் அங்கே.
அம்மா ரோஜா பூவு எங்கே எங்கே ராசா மார்பில் ஆடும் அங்கே. உசில் கண்டு போனேன் நான், முடிச்சு வாழ்வேன் நான், பார்த்த ஒரு வேஷம் தான் நம்பியதான் மோசம். நந்தவன ஒன்று வந்து விடும் என்று தண்ணி கொண்டு வந்து காத்திருந்து நந்தவன தோழி மனதில் ஒன்று வந்து கலப்பத பார்த்திருந்து.
சோதனை தீரவில்லை சொல்லி எழ யாரும் இல்லை, பின்ன பின்ன அழுததில்லை சொல்லித்தர யாரும் இல்லை.
இறைவா, ஆண்டவா, இறைவா, எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த பாவிக்கா நிலையை கொடுக்க வேண்டும். அம்மா, என்னை பெற்றவளே, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா மகளே நீ கலங்க வேண்டாம் அம்மா, மருந்தேகி உன்னுடைய தாய் நான் இருக்கிறேன் என்று உரைப்பார்களே அம்மா. நான் தாய் இல்லாத பாவி அம்மா.
யாரா கல்லு போடுறதா?
ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமர்ந்து தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமர்ந்து பிள்ளையை கருவில் சுமர்ந்து குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் காலம் எல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே என பெற்றவளே அம்மா.
யாரா அவன்? யாரா மேல உம்மா உங்க அக்கா தங்கச்சி நான் கொண்டு என் பூல மாட்டிட்டு
ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவுதான் பெரியது என்று உரைப்பார்களே தாயே.
கல்லு போட்டீங்களா? சும்மா இப்ப கல்லு போட்டீங்களா? தேவடா மக்கா.
என்னை தொட்டு தாலி கட்டிய கணவருக்கு நான் என்ன பதில் உரைக்க போகிறேன் அம்மா?